எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் கோதுமை ரவை பாசி பயிர் எடுத்துட்டு நம்ம வெண்பொங்கல் செய்ய போகிறோம். செய்யறதும் சுலபம், சாப்பிட்றதுக்கு அரிசியில் செஞ்ச வெண்பொங்கலை விட ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. விரத நாட்களில் அரிசி சேர்க்காம நம்ம செய்யக்கூடிய டிஃபன் ரெசிபியில் இதுவும் ஒன்று. இதுக்கு ரொம்ப சைட் டிஷ்ஷாகவே நான் ஹசி கொஜ்ஜு அப்படின்னு சொல்லி நாங்கள் கன்னடத்தில் சொல்லுவோம். தமிழில் பச்சை மிளகாய் சேர்த்த புளி கரைசல் கூட சொல்லலாம். இந்த வெண்பொங்கலுக்கு ரொம்ப ஆப்டாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கோதுமை ரவை வெண்பொங்கல் செய்யறதுக்கு நான் கோதுமை ரவையும் பாசி பருப்புக்கு பதிலாக பாசி பயிர் எடுத்திருக்கேன். அரை அரை கப்பு எடுத்திருக்கேன். இது கிட்டத்தட்ட நல்லா தாராளமாக 3 பேர் இந்த வெண்பொங்கல் சாப்பிட்லாம். இந்த பாசி பயிறு உடைச்ச பாசி பயிறு இல்லை அப்படின்னா சாதாரணமாக சமையலுக்கு உள்ள பாசி பருப்பு எடுத்துக்கலாம். உடம்புக்கு வந்து இது ரொம்ப நல்லது. இப்போ கோதுமை ரவை ஒரு முறை செஞ்சோம்னா அந்த லாப்ஸி அப்படின்னு சொல்லிட்டு குருணை மாதிரி கிடைக்கும். இது வந்து சோளத்தில் செய்கிறது. அதில் நீங்கள் வெண்பொங்கல் பண்ணலாம். பன்சி ரவா இருந்தால் அதில் ஒரு முறை வெண்பொங்கல் பண்ணலாம். எல்லாமே இந்த உப்புமா செய்கிறதுக்கு பதிலாக வெண்பொங்கல் செய்கிறோம், அவ்வளோதான். இது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். முதல்ல பாசி பயிரை ஒரு மணி நேரம் நம்ம ஊற வைக்கணும். நம்ம ஊற வச்சதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். 1 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் இப்போ இதுக்கு சைட் டிஷ்ஷாக பார்த்திங்கன்னா சில பேர் தேங்காய் சட்னி செய்யலாம், பாசி பருப்பில் ஒரு சாம்பார் பண்ணலாம். இன்றைக்கி வந்து பச்சை மிளகா சேர்த்து பச்சை புளி கரைசல் செய்ய போகிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும் இது சைட் டிஷ்ஷு. நல்லா ஒரு முறை தண்ணியில் சுத்தம் செஞ்சுட்டு நம்ம வெந்நீரில் கூட கொஞ்சம் நல்லா ஊற வச்சுக்கலாம். இதில் காயெல்லாம் எதுவும் சேர்க்க போகிறது இல்லை, விரத நாட்களில் செய்கிறதுனால காய் சேர்க்கலை. அடுத்து பார்த்திங்கன்னா 1 மணி நேரம் உங்களுக்கு இந்த பாசி பயிறு ஊறினதுக்கப்புறம் நல்லா 2 முறை அந்த தண்ணியை வடிச்சிட்டு சுத்தம் பண்ணிடலாம். இப்போ ஒரு வாணலியில் இந்த கோதுமை ரவையை வறுத்துக்க போகிறோம். உப்புமாக்கு எப்படி செய்வோமோ அதே மாதிரி தான் வறுத்துக்க போகிறோம். ஒரு 2 டீஸ்பூன் நம்ம நெய் சேர்த்துக்கலாம். எடுத்து வச்சுருக்கிற ஒரு அரை கப்பு அந்த கோதுமை ரவையை சிம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2-3 நிமிஷம் நம்ம வறுத்துக்கணும். அந்த டைமில் பாருங்கள், 2 கப்பு தண்ணி விடுறேன். அரை கப்பு கோதுமை ரவை எடுத்திருக்கோம் அப்படின்னா 2 கப்பு தண்ணி, அதாவது ஒரு பங்குக்கு 4 பங்குன்னு கணக்கு. பாருங்கள், நல்ல ஒரு நிறம், அதாவது அந்த ஒயிட் கலராக மாறின்னு இருக்கு பார்த்தீங்களா கோதுமை ரவை. இப்போ அந்த கொதிச்சுன்னு இருக்கிற தண்ணியை இந்த வறுத்த அந்த கோதுமை ரவையோடு சேர்க்க போகிறோம். முக்கியமாக இதை நீங்கள் உப்புமாவுக்கு இதை ஃபாலோ பண்ணுங்கள். இது வந்து ஒரு 10 நிமிஷம் இந்த வெந்நீரில் ஊறட்டும். திரும்பவும் நான் ஒரு குக்கர் ப்ரெஷர் ஃபேன் எடுத்திருக்கேன். ஒரு 2லேருந்து 3 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். ஏன்னா வெண்பொங்கல் அப்படிங்கிறப்ப நெய் சேர்த்தா தான் நல்லா வாசனையாக இருக்கும். குக்கிங் ஆயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் இதெல்லாம் சேர்த்துட்டு முதல்ல நான் முந்திரி பருப்பு சேர்த்து அதை நல்லா பொரித்து தனியாக எடுத்துக்கலாம். முந்திரி பருப்பு வேண்டாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ நான் அதை வறுத்து தனியாக எடுத்து ஒரு கிண்ணத்தில் மாற்றி வச்சுக்கிறேன். கடைசியாக நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இருக்கிற ஆயிலில் ஆஸ் யூஷுவல் நம்ம வெண்பொங்கலுக்கு எப்படி தாளிப்போமோ 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் உங்களுக்கு மிளகு, அதுக்கப்புறம் இஞ்சியை துருவி வச்சுருக்கேன். நறுக்கிறத விட துருவி வச்சோம்னா நல்லா சேர்ந்துண்டா மாதிரி இருக்கும். அடுத்தது கருவேப்பிலை, பச்சை மிளகா வேணும்னா போட்டுக்கோங்க, நான் பச்சை மிளகா சேர்க்கலை. நல்லா அந்த கருவேப்பிலையும் சேர்த்துட்டு தண்ணி வடித்து வச்சோம், அதாவது ஊற வச்ச தண்ணியை எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், 1 கப்பு சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி கோதுமை ரவைக்கு எப்படி சேர்த்தோமோ அதே மாதிரி பாசி பயிரும் அரை கப்பு சேர்த்ததுக்கு 2 கப்பு தண்ணி. பாருங்கள், 2 கப்பு தண்ணி, அரை கப்புக்கு 2, அதாவது ஒரு பங்குக்கு 4 பங்கு, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ முதல்ல பாசி பயிரை சேர்த்துட்டு ஓரளவு கொதிநிலை வந்ததுக்கப்புறம் நம்ம அடுத்தது கோதுமை ரவை சேர்க்கலாம். ஆல்ரெடி கோதுமை ரவை பாருங்கள் வெந்நீரில் நல்லா ஊறி இருக்குது. இந்த மாதிரி ஊற வச்சுட்டு நம்ம செய்கிறப்ப உங்களுக்கு நல்லா குழசலாக கிடைக்கும். உப்புமா செஞ்சோம் நேரம் ஆக ஆக பார்த்திங்கன்னா அப்படியே பொல பொலன்னு ஆகுது பாருங்களேன். அந்த மாதிரி இல்லாமல் ஒரு சாதத்தில் செஞ்சால் எப்படி நல்லா சேர்ந்துண்டா மாதிரி வெண்ணெய் மாதிரி இருக்குமோ, கண்டிப்பாக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ வெந்நீரில் ஊறி இருக்கிற அந்த கோதுமை ரவையை சேர்த்தாச்சு. இன்னும் 1 கப்பு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கொஞ்சம் நல்லா பொல பொலன்னு வேணும் அப்படின்னா இந்த 1 கப் தண்ணி சேர்க்காதீங்க. மொத்தம் 4 கப்பு தண்ணி, அரை கப்பு கோதுமை ரவை, அரை கப்பு பாசிப்பருப்புக்கு மொத்தம் 5 கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு அரை கப்பு பால் சேர்த்திங்கன்னா நல்ல வாசனையாக இருக்கும். எதுவுமே நம்ம சாதத்தில் அரிசியில் எப்படி நம்ம வெண்பொங்கல் செய்கிறோமோ அதே மாதிரி நம்ம அத்தனை இன்க்ரீடியன்ஸும் இந்த கோதுமை ரவைக்கும் சேர்க்கணும். ஓரளவுக்கு கொதிநிலையெல்லாம் வந்ததுக்கப்புறம் தான் நம்ம குக்கரில் மூடி போட்டு விசில் வைக்கணும். இப்போ ஒரு 1.25 டீஸ்பூன் நான் உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூனும் ஒரு பிஞ்சும் உப்பு சேர்த்துனா கரெக்டாக இருக்கும். நல்லா உங்களுக்கு இந்த கோதுமை ரவையெல்லாம் கொஞ்சம் நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் நம்ம இப்போ குக்கரில் லிட்டு போட்டு விசில் போட்டு வெயிட் போட்டு கரெக்டாக ஒரு விசில் விட்டால் போதும். கண்டிப்பாக அது எல்லாமே சிம் ஃப்ளேமில் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அடி பிடிக்காது. ஹை ஃப்ளேமில் மட்டும் வச்சிடாதீங்க. சிம் ஃப்ளேமில் வச்சு கரெக்டாக ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் நான் இதை எடுத்து காமிக்கிறேன். அதுக்குள்ளே நம்ம இந்த பச்சை புளி கரைசல் பார்த்துக்கோங்க. புளியை கரைச்சி நல்லா வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகா, இஞ்சி, கருவேப்பிலை. பச்சை மிளகா வேண்டான்னா வெறும் மிளகாத்தூள் போடலாம். இது பச்சை மிளகா சேர்த்து புளி கரைசல். ஒரு வாணலி எடுத்துக்கலாம். முக்கியமாக அது நல்லெண்ணெயில் செஞ்சால் தான் நல்லா வாசனையாக இருக்கும். விரத நாட்களில் எந்த காயும் போடாமல் நான் செய்கிறேன். கடுகு ஃபஸ்ட்டு தாளிச்சிக்கலாம். உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இதெல்லாம் தாளிதம் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் அடுத்தது பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை அதையும் நல்லா நம்ம எண்ணெயில் வதக்கிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு காரம் தெரியாது பச்சை மிளகாய் சாப்பிட்டா கூட. இந்த கருவேப்பிலையெல்லாம் சேர்த்து நல்லா அதையும் நல்லா ஆயிலில் பொரிஞ்சதுக்கப்புறம் கரைச்சி வச்ச புளி சேர்ப்போம். இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா சாதாரண நாட்கள் நீங்கள் செஞ்சிங்கன்னா கத்திரிக்காய் நல்லா எண்ணெய் தடவி சுட்டுட்டு தோல் எடுத்துட்டு நல்லா மசிச்சு இதில் சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் வெண்பொங்கலுக்கு. இப்போ கரைச்சி வச்ச புளியும் சேர்த்தாச்சு. ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்க்குறேன். கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்க்குறேன்.
இது கூட காரத்துக்கு இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்க்குறேன். நல்லாயிருக்கும். உங்களுக்கு பச்சை மிளகா காரம் பத்தாது, ஏன்னா அந்த புளி கரைசலுக்கு. அதனால கொஞ்சம் மிளகாத்தூளும் சேர்க்குறேன். கடுகு வெந்தய பொடி சேர்க்குறேன். கண்டிப்பாக அதெல்லாம் சேருங்க. ஊறுகாய்க்கு எப்போதுமே நான் வீட்டில் வச்சுருப்பேன். அந்த கடுகு வெந்தய பொடி வாசனை பார்த்திங்கன்னா அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். திரும்பவும் சொல்கிறேன், இதே மெத்தடில் எல்லாம் செஞ்சுட்டு கண்டிப்பாக கத்திரிக்காய் இருக்கிறப்ப கத்திரிக்காயை சுட்டு தான் போடணும். சும்மா நம்ம குக்கரில் போட்டு அதை மசிச்சு போடக்கூடாது. கத்திரிக்காயை சுட்டுட்டு இதில் சேர்க்குறப்ப அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கொதி வரணும், அதுக்கு மேலே அதிகமாக கொதிக்கக்கூடாது. பொதுவாக வந்து இதை அசி கொஜ்ஜும்பாங்க. நிறைய பேர் அடுப்புலேயே வைக்காமல் கூட செய்வாங்க. நான் லேசாக அடுப்பில் வச்சு தாளிதம் போட்டு இந்த புளிக்கரைசல் செஞ்சாச்சு. இது வெண்பொங்கலுக்கு மட்டும்தான் நல்லாயிருக்கும். வெண்பொங்கல், அதுக்கப்புறம் கோதுமை ரவை உப்புமாவுக்கு கூட இது நல்லாயிருக்கும். இப்போ அடுத்தது பாருங்கள், ஒரு விசில் வந்து ஸ்டீம்லாம் போனதுக்கப்புறம் இந்த கோதுமை ரவை வெண்பொங்கல் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நல்லா மலர வெந்திருக்கு, நல்லா குழசலாக இருக்குது பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு குழசலாக வேண்டாம் அப்படின்னா நான் கடைசியாக ஒரு கப்பு தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்தேன் இல்லையா, அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு 4 கப்பு தண்ணி சேர்த்திங்கன்னா கொஞ்சம் பொல பொலன்னு இருக்கும். சாப்பிட்றதுக்கு வெண்ணெய் போல் இருக்கும். நிறைய சுகர் பேஷண்ட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா எப்போ பார்த்தாலும் சப்பாத்தி, கோதுமை ரவை உப்புமா செய்வாங்க. இந்த கோதுமை ரவை வெண்பொங்கல் செஞ்சு பாருங்கள். ஆயில், நெய் எல்லாமே நம்ம இஷ்டம்தான், குறைச்சி கூட நம்ம சேர்த்துக்கலாம். கடைசியாக நான் வறுத்து வச்ச முந்திரி சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். ரொம்ப வாசனையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ சர்விங் பவுலில் மாற்றலாம். செய்யறதுக்கு ரொம்ப சுலபமான, சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையான பாசி பயிறு சேர்த்த கோதுமை ரவை வெண்பொங்கல் தயார். இதுக்கு நாங்கள் அசி கொஜ்ஜு அப்படின்னு சொல்லுவோம் சைட் டிஷ்ஷை. நம்ம தமிழில் வந்து புளிக்கரைசல்னு சொல்லலாம். ரெண்டுமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க. கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.